தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பெரியவர் நம்மளை வச்சு இறங்க இறங்குனாரு, அங்கே உட்காந்துருந்தேன். இறங்க இறங்குனாரு, உங்களுக்கு யோகம் மாட்டிக்கிச்சு.
மாடு இன்னும் சற்று நேரத்தில் அவுக்கப்பட உள்ளது. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணா அவர்கள் சூப்பர் சூப்பர் மாடு குழுங்க குழுங்க ஆளும் தெய்வம் தமிழர். சூப்பர் சூப்பர், அழகா போகுதுப்பா, அருமையா போகுது.
எங்கள் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும்
பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்
செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் அவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கு
பங்கேற்கும் காளைகளுக்கு வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
வீரர்களுக்கும் சிறு தேங்கும் நேராமல் விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
தச்சங்குறிச்சியில் நடைபெறுகின்ற இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் காளைகளுக்கும் காளையருக்கும் எந்த ஊரும் நிகழக்கூடாது என்றும் எந்த உயிரிழப்பும் நிகழக்கூடாது என்றும் சமுதாயத்தில் டேவிட் மார்பா. சூப்பர் சூப்பர், அழகா போகுது, அழகா போகுது. குருவன் விடு விடு விடு, விட்டு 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 விட்டு. ஒருத்தன் பிடிச்சாதான் மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. கண்ணு குட்டியெல்லாம் உடுப்பா. நம்ம எல்லைக்கு அங்கிட்டு இருந்தா துண்டு சுத்தணும், இங்க துண்டு. சூப்பர் சூப்பர், ஒரு ஆளு போடு, ஒரு ஆளு. மூணு பேரும் கழட்டி விட்டுருச்சு. சூப்பர், அருமையான மாடுப்பா. வருப்பா கரியாளன் வராருப்பா, கல்லணை கட்டிய கரியாளன் வராரு. பேரரசின் தலைமை. சூப்பர் சூப்பர், அருமையா போகுதுப்பா, அழகா. சூப்பர் சூப்பர் சூப்பர், ஆகா சூப்பரா போகுதுப்பா. ஒயிட் பிள்ளை உண்மையிலே ஒயிட் பிள்ளை தான்ப்பா. ரோஜா அழகு.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அழகு அழகு அழகு. வீரர் வெற்றி பெற்றார். ஆச்சரியப்படாத. சூப்பர், ஒரு ஆள் விட்டுப்பா. மாடு வெற்றி பெற்றது. சட்டம் மட்டும் சிறைத்தார். சூப்பர் சூப்பர், அழகா ஆகா ஆகா ஆகா. விக்கி மணி மாடுப்பா. சூப்பர் சூப்பர், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது. கிடையாது கிடையாது.
பரிசு வாங்கிட்டு கிளம்புங்கப்பா.
ரொக்க பரிசு. மாட்டை கொடுத்தா சூப்பரா சூப்பரா, அழகா ஆகா. மாடு சிங்க வரைக்கும். மாடின் பெயர் விருமாண்டி. விருமாண்டி எப்படிப்பா? அப்படி விருமாண்டி எப்படி? ஆகா ஆகா, அருமை அருமை அருமை. மாடுபிடி வீரர் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் சிவவி மெய்யநாதன் அவர்களை வருக வருக விழா கமிட்டியின் சார்பாக. சூப்பர் சூப்பர், அழகா அழகா அழகா. விட்டாங்க விட்டாங்க. மாடு மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்லபாண்டியன் வழங்கி சிறப்பு செய்து உயர்நீதிமன்ற தீர்ப்பு. அதனால நாங்க இதை சொல்றோம், நீங்க வருத்தப்படுத்தாங்க. சூப்பர் சூப்பர், அருமை, சூப்பர் சூப்பர். லைக்கரை காவேரி அம்மன் கோவில் மாடு திருச்செந்தூர் தளபதி முருகானந்தம் சார்பாக வந்த மாடுப்பா. மாடு பேர் வேளா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு ரிட்டர்ன்பா, மாடு ரிட்டர்னு.
சூப்பர், அழகா. தச்சங்குறிச்சி சப்பானி மட்டும் பட்டம் கோயில் மாடு. சூப்பர் சூப்பர், ஆகா. பட்டம் தான் பட்டம். சூப்பர் மாடியா. நின்று புடி, நெருங்கி புடி. ஆகா ஆகா, அழகா அழகா அழகா. சூப்பர் சூப்பர், நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது. சூப்பர் சூப்பர், ஆகா. அழகா போய் அமோகமா போகுது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் அமைச்சரோட தச்சங்குறிச்சி வெங்கராஜ் மாடுப்பா. மாட்டை முடிச்சா 5000 ரூபாய் ரொக்க பரிசு. அதோட சேர்த்து அமைச்சர் அண்ணன் தளபதி வழங்கி ரொக்க பரிசு. சூப்பர், அருமையா போயிடுச்சு. சூப்பர், அருமையா போயிடுச்சு. சூப்பர் சூப்பர், அழகா போயிடுச்சு. எந்த அமைச்சர் வழங்கும் சிறப்பு பரிசு. அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யநாதன் வழங்கும் சிறப்பு பரிசு.
ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி,
சூப்பர் சூப்பர் சூப்பர், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான புடி, அழகான புடி. சூப்பர் சூப்பர்.
அருமையான புடி.
மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். வாப்பா நம்பர் 5 வா. வெளில போனப்பா, வெளில போன. சூப்பர், ரொம்ப பிடிக்காத, ரொம்ப பிடிக்காத, ரொம்ப பிடிச்சா வம்பு வரும். ரொம்ப பிடிக்காத. அருமையான மாடு, அருமையான நீச்சல் ஆடிப்பா. சூப்பர். மாட்டின் உரிமையாளருக்கு வெளில போங்க நீங்க மற்ற நபர்கள். Super super super.
பரிசு கிடையாது.
கமிட்டி வெளில அனுப்புங்க, அவங்கள கமிட்டி வெளில அனுப்புங்க. மாட்டின் உரிமையாளர் விட்டு போ. சூப்பர் சூப்பர், அழகான பிடிப்பா. மாடு சோமாபுரம் பாண்டியன் தலைவர். சூப்பர் மாடு, அழகா போகுது. ஆனா ஆடிய மிரட்டுது, ஆடிய மிரட்டுது. நின்று புடி, நெருங்கி புடி. ஆகா, அட்டகாசமான மாடு. Super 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 super. துண்டை சுத்தாத, துண்டை சுத்தாத.
சூப்பர் சூப்பர் கந்தர்வகோட்டை ஒன்றிய செயலாளர் சூப்பர் சூப்பர். அழகா அற்புதம்டா, அழகா அருமையான புடி. அடச்ச சூப்பர். இந்த ஜல்லிக்கட்டு தமிழக சார்பாக சூப்பர் சூப்பர். அருமையான மாடுப்பா, நல்ல மாடு. மாடுபடி தஞ்சாவூர் சூப்பர். அருமையான மாடு.
பின்னாடி போட்டுருப்பா.
வழக்கறிஞர் கே செல்லப்பாண்டியன் வந்து சிறப்பு பரிசு. சூப்பர் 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 சூப்பர். இன்னும் ஒரு சுத்துக்கு, இன்னும் ஒரு சுத்து இருக்குப்பா, இன்னும் ஒரு சுத்து. அழகு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
உரிமையாளர்
தலைவர் முத்துசாமி முருகேசன் மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு.
வழங்கும் பரிசு. சூப்பர் சூப்பர் அருமையான முடி. சூப்பர் சூப்பர் இந்த மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு அவுட். தர்மசேகர் மாடுப்பா,
சின்ன பையன் வெளியேத்துங்க.
மாடுப்பா. புத்தாறு காலை, புத்தாறு காலை. சூப்பர் சூப்பர்ப்பா. பல்சர் பைக்கு, பல்சர் பைக் காலைப்பா. மாட்டின் பெயர் வம்பன். சூப்பர்ப்பா, வம்பன் அருமையான மாடு. சூப்பர் சூப்பரா போய் மாடு. சூப்பர்ப்பா, அருமையான மாடு. சூப்பர் மாடு வெற்றி பெற்று போட்டு மாடுப்பா. மாட்டை சூப்பர், கொம்பு பிடிக்காத. சூப்பர் புடி, சூப்பர் சூப்பர். அருமை அருமை சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி. வர்ற மாட்டுக்கு அன்புடன் சிவவி மெய்யநாதன் சுற்று ஒரு ஆள் புடி. சூப்பர் சூப்பர் அழகான சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. அயோத்தி பட்டினம் மாட்டின் பெயர் வேடன்பா, வேடனை கொடுப்பா. சூப்பர் சூப்பர்ப்பா. ஆகா பரிசு வாங்கிக்க, பரிசு வாங்கிக்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற தம்பி.
சூப்பர். விட்டுரு விட்டுரு விட்டுரு, கவனமா விட்டுரு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றால் இந்த வீரருக்கு அமைச்சர் மெய்யநாதன் வழங்கும் சிறப்பு பரிசு. Super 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 super. நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது. சூப்பர். நல்ல புடி, நல்ல புடி விட்டுறாத, நல்ல புடி விட்டுறாத. மாடு உள்ள மறுபடியும் சொல்றான், மாட்டின் உரிமையாளர் என்ற மாவட்ட சூப்பர் சூப்பர். நல்ல புடி உள்ள போய்.
யாரையும் அப்படி பண்றீங்க?
இந்த ஜல்லிக்கட்டு திருவிழாவுக்கு வருகை வந்துள்ள இந்த மாடுபிடி சூப்பர் சூப்பர்ப்பா. சேலம் இளைஞர் அருமையான புடி, அருமையான புடி, சூப்பரா கை.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.